கன்னியாகுமரி மாவட்டம் பாக்கோடு பேரூராட்சி அலுவலகத்தில் சொத்து பெயர் மாற்றம் செய்ய 2000 ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக இளநிலை உதவியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கைது செய்த நிலையில் அவரை கைது செய்ய வார்டு கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் பாக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜோபின். இவர் பாக்கோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வீடுடன் கூடிய 8 சென்ட் நிலம் வாங்கி அதன் உரிமையாளர் பெயர் மாற்றம் செய்ய வேண்டி பாக்கோடு பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். இந்த நிலையில் ஜோபின் அளித்திருந்த மனு சம்பந்தமாக பேரூராட்சி இளநிலை உதவியாளர் நட்டாலம் பகுதியைச் சேர்ந்த விஜி என்பவர் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க கூறியதால் ஆவணங்களுடன் வந்தபோது பெயர் மாற்றம் செய்ய 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஜோபின் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை நாடியதால் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ரசாயனம் தடவப்பட்ட 2000 ரூபாயை கொடுத்து ஜோபினை பேரூராட்சி அலுவலகத்திற்கு அனுப்பியுள்ளனர். அதனை ஜோபின் விஜியிடம் கொடுத்துள்ளார். அதனை விஜி வாங்கி மேஜை டிராவில் வைத்ததாக கூறப்படும் நிலையில் மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அங்கு வந்து அந்த பணத்தை எடுத்து சோதனை செய்து விஜியை கைது செய்ய முயன்ற போது அங்கு திரண்ட பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இதற்கிடையே லஞ்சம் வாங்கி சிக்கிக்கொண்ட விஜியும் அதிகாரிகள் காலில் விழுந்து கதறி அழுது வருகிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் இதே அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கியதாக ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.